ஓம் முருகா போற்றி. திருப்புகழ் பாடல் முந்நூற்றி பனிரெண்டு. இந்த திருப்புகழுக்குரிய ஆலயம் காஞ்சிபுரம். கனகிரௌஞ்சத்தில் சத்தியை விட்டு அன்று அசுரர் தண்டத்தைச் செற்று அவ்விதழ் பங்கயனை முன்குட்டி கைத்தலை இட்டு உம்பரை ஆளும். கடவுள் அன்புற்றுக் கற்றவர் சுற்றும் பெரிய தும்பிக்கைக் கற்பகம் முன்தம் கரதலம் பற்றப் பெற்ற ஒருத்தன் கஜதாதை. புனஇளம் தத்தைக்கு இச்சை உரைக்கும் புரவலன் பக்தர்க்குத் துணைநிற்கும் புதியவன் செச்சைப் புட்பம் மணக்கும் பலபார. புயன்என்னும் சொல் கற்றுப் பிறர் கற்கும் பசை ஒழிந்து அத்தத்து இக்கு என நிற்கும் பொருள்தோறும் பொத்தப் பட்டது ஓர் அத்தம் பெறு வேனோ. அனல்விடும் செக்கன் திக்கு கயம் எட்டும் பொற அறிந்திட்ட எட்டில் பகுதி கொம்பு அணி தரும் சித் ரத்து ஒற்றை உரத்தன் திடமாக. அடியொடும் பற்றிப் பொன் கயிலைக் குன்றது பிடுங்கப் புக்க பொழுது அக் குன்று அணிபுயம் பத்துப் பத்து நெறி பூண்டவன் நீடும். தனது ஓர் அங்குட்டத்து எல்பல் அடுக்கும் சரி அலன் கொற்றத்து உக்கிர அரக்கன் தசமுகன் கைக்குக் கட்கம் அளிக்கும் பெரியோனும். தலைவியும் பக்கத்து ஒக்க இருக்கும் சைலமும் தெற்கு சற்குரு வெற்பும் தனியலும் பெற்றுக் கட்சியில் நிற்கும் பெருமாளே. ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம் திருப்புகழைக் கேட்போம் வாழ்வில் செல்வ செழிப்புடன் வாழ்வோம். ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ.